சீனாவுடன் கனடா வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொண்டால் கனடிய பொருட்களுக்கு நூறு வீத இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கனடா சீனாவுடன் ஒப்பந்தம் செய்தால் அமெரிக்காவிற்கு வரும் அனைத்து கனடிய பொருட்கள் மற்றும் தயாரிப்புகள் மீது உடனடியாக நூறு வீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். எவ்வாறாயினும் இந்த ஒப்பந்தம் குறித்து அவர் எந்தவித தகவல்களையும் வெளிப்படுத்தவில்லை. கடந்த வாரம் கனடா பிரதமர் கார்னி சீனாவுடன் ஒரு மூலோபாய கூட்டாண்மையை அறிவித்ததோடு வர்த்தக வரிகளை குறைக்க ஒப்புக்கொண்டார். அந்த நேரத்தில் ட்ரம்ப் இந்த நடவடிக்கையை ஒரு நல்ல விஷயம் என்று அழைத்தார். ஆனால் சமீப நாட்களாக அமெரிக்காவிற்கும் கனடாவிற்கும் இடையே பதற்றம் அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் ஆற்றிய உரையில் அமெரிக்கா தலைமையிலான உலக ஒழுங்கு சிதைந்து விட்டதாக பிரதமர் கார்னி கூறியதே இதற்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. அத்துடன் பெரிய வல்லரசுகளின் பொருளாதார கட்டுப்படுத்தலுக்கு எதிராக மற்றைய நடுத்தர நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்றும் கார்னி வலியுறுத்தியிருக்கிறார். அவர் ட்ரம்பின் பெயரை நேரடியாக குறிப்பிடவில்லை என்றாலும் இது அமெரிக்காவை நோக்கியே கருதப்பட்டது. இதற்கு அடுத்த நாள் தனது உரையில் பதிலளித்த ட்ரம்ப் அமெரிக்காவால் தான் கனடா பிழைத்துக் கொண்டிருக்கிறது என்று கூறினார். மேலும் தனது புதிய அமைதி ஒப்பந்தத்தில் சேர கனடாவுக்கு விடுக்கப்பட்ட அழைப்பையும் அமெரிக்க ஜனாதிபதி திரும்ப பெற்றார். சீன பொருட்களை அமெரிக்காவிற்குள் அனுப்புவதற்கான ஒரு இறங்குத்துறையாக கனடாவை மாற்ற முடியும் என்று கார்னி நினைத்தால் அது முற்றிலும் தவறான விடயமாகும் என ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். பெருமளவிலான குஷ் போதைப் பொருட்களை இலங்கைக்கு கடத்தி வந்து அதனை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே எடுத்துச் செல்ல முயன்ற இலங்கையர் ஒருவர் இன்று அதிகாலை விமான நிலையத்தில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தி ஏழு வயதுடையவர் என்றும் அவர் இரவு விடுதி ஒன்றில் தனியார் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணிபுரிபவர் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். சந்தேக நபர் இன்று அதிகாலை ஓமான் மஸ்கட் நகரிலிருந்து இலங்கைக்கு வந்திருக்கிறார். அவர் கொண்டு வந்து இரண்டு பயண பொதிகளில் எட்டு பார்சலாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த எட்டு கிலோ இருநூற்றி இருபது கிராம் குஷ் போதைப் பொருள் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் சுமார் எட்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியானது என போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் தெரிவித்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட விமான பயணியையும் போதைப் பொருள்களையும் மேலதிக விசாரணைக்காக நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதாகி இலங்கை சிறைகளில் உள்ள இந்திய பாம்பன் பகுதி மீனவர்களை விடுவிக்க கோரி அவர்களது உறவினர்கள் இன்று காலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களின் உறவினர்கள் பாம்பன் பேருந்து நிலையம் முன்பு திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு பதற்ற நிலை காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பாம்பன் தெற்கு வாடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடியில் ஈடுபட சென்ற பத்து மீனவர்களை கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இலங்கை கடற்பரப்பில் வைத்து கைது செய்த பின்னர் நீதிமன்ற உத்தரவின்படி விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்களை விடுவிப்பதற்கு அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வலியுறுத்தி மீனவர்களின் குடும்பத்தினர் பாம்பன் பேருந்து நிலையம் முன்பு மதுரை தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் போலீசார் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று வாக்குறுதி வழங்கியமை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் அங்கிருந்து கலைந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகாதார அமைச்சினால் இணக்கம் காணப்பட்ட தீர்வுகளை நடைமுறைப்படுத்த தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை முதல் நாடு தழுவிய ரீதியில் உள்ள வைத்தியசாலைகளில் அரச வைத்தியர்கள் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளனர். அரச வைத்தியர்கள் அதிகாரிகள் சங்கம் இதனை இன்று பிற்பகல் அறிவித்திருக்கிறது. நாடு முழுவதிலும் கடந்த இரண்டு நாட்களாக அரசு வைத்தியர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் தாம் முன்னெடுத்து வந்த பணிப்புறக்கணிப்பினை இன்று காலை எட்டு மணிக்கு நிறைவு கொண்டு வந்தனர். எனினும் நாளை முதல் நாடு தழுவிய ரீதியில் உள்ள வைத்தியசாலைகளில் அரச வைத்தியர்கள் தொடர்ச்சியான தொழிற்சங்க போராட்டங்களை முன்னெடுக்க தீர்மானித்திருக்கின்றனர். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அத்திணைக்களம் அறிவித்திருக்கிறது. ஏனைய பிரதேசங்களிலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவா மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவா, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படலாம் என்று வளிமண்டல திணைக்களம் மேலும் அறிவித்திருக்கிறது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவின் ஆலோசனையை பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் ஏற்க மறுத்தமையால் அவரை பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்க கட்சி தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். இன்று பிற்பகல் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பாராளுமன்ற குழு தலைவர் பதவியானது தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழுவாலேயே வழங்கப்பட்டது. தேர்தல் முடிந்த பின்னர் வவுனியாவில் நடைபெற்ற அரசியல் குழு கூட்டத்தில் அப்போதைய தலைவர் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டிருந்தார். அந்த கூட்டத்திலேயே தேசிய பட்டியல் ஆசனத்தை வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டது. அதிகாரம் அதேபோன்று பாராளுமன்ற கொறடா பதவியை வைத்தியர் சத்தியலிங்கத்துக்கு பாராளுமன்ற நடவடிக்கை குழுவின் பிரதிநிதியாக இரா சாணக்கியனையும் நியமிக்க தீர்மானித்தோம். பாராளுமன்ற குழுவின் தலைவராக எஸ் ஸ்ரீதரனை நியமித்தோம். ஒரு குழு நியமித்த பதவியை மாற்றுவதற்கான அதிகாரம் அக்குழுவுக்கே உண்டு. அரசியல் குழு அவர் மீது நம்பிக்கையை வைத்து ஏகமனதாக இப்பதவியை வழங்கியது. ஆனால் அவர் அரசியல் அமைப்பு சபை உறுப்பினர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என அரசியல் குழு இரண்டு தடவைகளாக ஆலோசனை வழங்கியிருந்தது. நேற்று திருகோணமலையில் நடைபெற்ற கூட்டத்திலும் சுமார் நான்கு மணித்தியாலங்கள் இது குறித்து வலியுறுத்தியும் அவர் செவிமடுக்கவில்லை. கட்சியில் எந்த உயர் சபை அவருக்கு பதவியை வழங்கியதோ அந்த சபையின் ஆலோசனையை அவர் நிராகரித்ததால் அப்பதவியை அவரிடமிருந்து மீளப்பெற தீர்மானித்துள்ளோம். எவ்வாறாயினும் இது குறித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திடம் வினவிய போது அவர் ஸ்ரீதரனை பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான எந்த ஒரு இறுதி தீர்மானமும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். கிவுல் ஓயா அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் தமிழ் கட்சிகள் முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகளை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மறுத்திருக்கிறார். குறித்த திட்டம் இன அல்லது மத அடிப்படையிலான நோக்கங்களுடன் முன்னெடுக்கப்படுவதாக கூறப்படுவது முற்றிலும் தவறானது. அரசியல் உள்நோக்கத்துடன் பரப்பப்படும் தவறான தகவல்களாக மட்டுமே அவை காணப்படுகின்றன. கிவுல் ஓயா திட்டம் குறிப்பிட்ட ஒரு இனத்திற்கோ அல்லது சமூகத்திற்கோ எதிரானது அல்ல. தேசிய அபிவிருத்தி, விவசாய வளர்ச்சி மற்றும் நீர்வள முகாமைத்துவத்தை இலக்காக கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு அரசாங்க திட்டம் என அமைச்சர் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த ஆட்சியின் கீழ் இனவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் எந்தவித இடமும் இல்லை. அனைத்து மக்களையும் சமமாக கருதும் கொள்கையுடனேயே அரசாங்கம் செயல்படுகிறது என அவர் வலியுறுத்தியிருக்கிறார். தமிழ் கட்சிகள் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகளின்படி கிவுல் ஓயா திட்டம் பாரம்பரிய தமிழ் பகுதிகளில் நில அபகரிப்பையும் மக்கள் தொகை மாற்றத்தையும் நோக்கமாக கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் உள்ளூர் மக்களின் சம்மதமின்றி திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக தாக்க மதிப்பீடுகள் போதிய அளவில் மேற்கொள்ளப்படவில்லை என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகர், தமிழ் மக்களின் நில உரிமைகள், சமூக உரிமைகளும் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றும் எந்த ஒரு சமூகமும் அநீதிக்குள்ளாக்கப்பட மாட்டாது என்றும் அவர் உறுதியளித்திருக்கின்றார். சட்டத்துக்கு முரணான நில கையகப்படுத்தல்கள் எதுவும் இடம்பெறாது என்றும் திட்டம் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் உரிய சட்டம் நடைமுறைகளின் கீழேயே மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கிவுல் ஓயா திட்டத்தின் மூலம் வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் விவசாய உற்பத்தி அதிகரிக்கப்படுவதோடு ஆயிரக்கணக்கான விவசாய குடும்பங்களுக்கு நிலையான நீர்ப்பாசன வசதி கிடைக்கும் என அமைச்சர் குறிப்பிட்டார். இந்த திட்டத்தை இன அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்காமல் நாட்டின் நீண்டகால அபிவிருத்தி திட்ட தேவைக்காக கருதி அணுக வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் வடக்கில் அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டன. தமிழ் மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டன. அந்த காலகட்டங்களில் எல்லாம் அரசாங்கத்துடன் ஒட்டுண்ணியாக இருந்த தமிழ் கட்சிகள் இன்று தமிழ் மக்களுக்கு நன்மை நடக்கும் பொழுது பொங்கி எழுகின்றன. தமது அரசியல் இருப்புகளுக்கு இந்த மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியால் தான் ஆபத்து என்பதால் தான் அவர்கள் மக்கள் நலத்திட்டங்களில் கூட அரசியல் சாயம் பூசி ஒரு இழிவான அரசியலை முன்னெடுத்து விடுகின்றனர். உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது கூட அந்த காணி அளவீட்டில் அரசியல் சாயம் பூசி பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள். தன்னுடைய அரசியல் வாக்கு வேட்டைக்காக ஒரு உரிய வகையில் இடம்பெற்ற இருந்த காணி அளவீட்டை குழப்பினார்கள். அதில் மற்றொரு அங்கமாகவே இந்த திட்டத்திற்கும் போர்க்கொடி தூக்குகிறார்கள். தமக்கான அரசியல் பாதை எது என்பது தமிழ் மக்களுக்கு இன்று நன்கு அறிந்து வைத்திருக்கின்றனர். அதனால் தான் வரலாறு காணாத வகையில் வடகிழக்கில் கூட எங்களுக்கு ஆதரவு வழங்கப்பட்டது. இதை குழப்புவதற்காகத்தான் காழ்ப்புணர்ச்சி அரசியலாக இப்படியான விஷமத்தனமான பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறார்கள். நாங்கள் மக்களுக்கு விரோதமான எத்திட்டங்களையும் முன்னெடுக்க மாட்டோம் என்றும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.